நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவ சப்ஸ்கிரைப். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் அதே மாதிரி நேற்று விழுந்த மாதிரியே தான் இன்றைக்கி காலையில இருந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி தான் விட்டு விட்டு பெய்யுது மழை. இன்றைக்கி ஒரு வேறொரு தவிர்க்க முடியாத வேலையினால் நான் வந்து காட்டுக்கு வரல, நான் இப்போ தான் வந்தேன். என்னோட மனைவி இருந்தாங்க, இந்நேரம் வரைக்கும் இருந்துட்டு தான் போகிறாங்க. இப்போ அவங்க சமைக்க போயிட்டாங்க. நான் இப்போ வந்து இங்கே வந்துட்டேன் காவலுக்கு. எவ்வளோதான் மழை பெஞ்சாலும் இடி இடித்தாலும் விவசாயி வந்து பார்த்தீங்களா எப்படி விவசாயம் சிரமப்பட்டு பண்ணிக்கிட்டு இருக்கான்றத. கொஞ்ச நேரம் நம்ம அசந்தோம்னாலும் வந்து இறங்கிரும். அணில் இறங்கிரும், மயில் இறங்கிரும், கிளி இறங்கிரும். கிளி தொல்லைகள் வந்து கொஞ்ச நாளாக இல்லாமல் இருந்துச்சு. இனி வர்ற காலங்களில் வந்து கிளி வந்துடும். ஏன்னா தட்டைப்பயிறு காய்ச்சிருச்சு, தட்டைப்பயிறு உளுந்தும் காய்ச்சிருச்சு, விதை பிடிச்சிருச்சு. அதனால கண்டிப்பாக இனி வர்ற காலங்களில் கிளி வந்துடும். நம்ம மாட்டுக்கு விதைச்ச சோளப்பயிறு நல்லா இருக்குது. ஒரு பதினஞ்சு பதினெட்டு நாளாக தான் மழையில் வதங்கி கிடந்துச்சு. இப்போ ரெண்டு மூணு நாளாக மழை இந்த மாதிரி அடமழையாக பெஞ்சிட்டு இருக்குது. நல்லா இருக்குது பயிர். அதே மாதிரி கடலையும் தான், எல்லாமே பயிர்கள் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. நம்மளோட சுரைக்குழி சுரைக்காய் இந்த ஒன்று இருக்குது, நிறையா கிடக்கு. சரத்து ஒரு பத்து தூருக்கு மேலே கிடக்குது. இந்த ஒன்று இதெல்லாம் இந்த மழைக்கு ஜில்லுன்னு கொடி ஓடிடும். இந்த வரங்களெல்லாம் நல்லா செம்மையாக இருக்கும். விவசாய சொந்தங்களே, மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் பார்த்தீங்களா விவசாயி எப்படி சிரமப்படுறோம்ன்றத தெரிஞ்சுக்குங்க. அதனால் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் விவசாயம் செய்யாட்டியும் பரவாயில்ல, செய்கிறவங்களுக்கு ஆதரவு கொடுங்க, இடையூறு பண்ணாதீங்க. இடையூறு மீன்ஸ் எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில ஆளுக. ஒரு சில ஆளுங்கன்னா அவங்க என்ன இந்த போ பாதை இல்லாமல் போக்குவரத்தை தடை பண்ணுறது. இந்த இப்போ நம்ம இதில் பார்க்குறதெல்லாம் வந்து கீரை விதைச்சது, ஏற்கனவே விதைச்சது மழை இல்லாமல் அப்படியே கிடந்துச்சு. இப்போ தான் வந்து மொ முளைக்குது இந்த மழைக்கு. நம்மளோட தர்பூசணி ரெண்டு காய் கிடக்குது. ஒன்று வந்து சுரிச்சு போச்சு. இந்த ஒரு பிஞ்சு வந்து வெயிலுக்கு வதங்கியே போச்சு. இந்த மாதிரி ஈரத்தில் இந்த கொடி ஓடி பிஞ்சு விட்டுச்சுன்னா ஜல்லுன்னு பெருத்துரும்.
நம்மளோட சிறப்புலி நல்லா கிடக்கு பயிர். மழையும் இந்த ஒரு பதினஞ்சு இருபது நாள் கேப்பு போட்டதுக்கு இப்போ ரெண்டு நாளாக தொடர்ச்சியாக விழுந்துட்டு இருக்குது. வரவேற்கத்தக்க விஷயம்தான். என்ன ஒன்று, மழை பெஞ்சாலும் அணியும் மயிலும் அதை கவனிக்க பார்க்கல. அது அது சாப்பாட்டுக்கு அது பாட்டுக்கு அது இறங்கிடுது, மேய்ச்சலுக்கு இறங்கிடுது. அதே மாதிரி தான் கதுவாளியும் இந்தா இதெல்லாம் நோண்டுனது தான். நோண்டுனதுல வெளியில் தெரியுது. நம்மளோட வெள்ளரி தூறு, வெள்ளரி தூறு இந்த மழைக்கு பிஞ்சு பிடிச்சிரும், பிஞ்சு விட்டுரும். வெள்ளரி பிஞ்சு ரெண்டு தூறு கிடக்கு. இந்த மழைக்கு கண்டிப்பாக கொடி துளுத்து ஓடிரும், பிஞ்சு விட்டுரும். இந்தா கடலை அந்த போன வருஷம் பச்சை சாணி போட்டோம்னு சொன்னோமா, அதில் வேர் பூச்சி விழுந்துச்சுன்னு சொன்னேன்னா நம்ம சேனலை வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. அது இந்த அந்த கருப்பு கருப்பாக இருக்கு பாருங்க, அது ஊரம் தூறு பட்டு பூச்சி இல்லையா ஒன்றுமே இருக்காது. அதே மாதிரி வெண்டைக்காய் ரெண்டு காய் பிடுங்கியாச்சு. சாரி, ஒரு பத்து தூரில் உள்ள பிடுங்கியாச்சு ரெண்டு பயணம். இப்போ இருக்கிறது வந்து விதைக்கு இருக்குது, எல்லாமே விதைக்குது. இது பூசணி தூர். தீபாவளி அன்னைக்கு மிளகா கண்டு வச்சோம். அது நல்லா தான் இருந்துச்சு. மழை இல்லாமல் அப்படியே வச்ச ரேஞ்சிலே இருந்துச்சு, ஊடு பயிராக வச்சது. இந்தா இனிமேல் தான் அது பூ எடுக்கும். நேரம் பூத்து பிஞ்சு இறங்கியிருக்கணும். அது வச்ச நாளைக்கு ஒரு மாதம் ஆச்சு. கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு வச்சோம். அது மழை இல்லாமல் வந்து அப்படியே இருந்து போச்சு. அப்படியே அப்படியே இங்கே வந்தோம்னா பரங்கி தூர் போட்டு விட்ருந்தேன். வர மண்ணில் தான் போட்டிருந்தேன். ஆனால் அது முளைச்சிருச்சு. இந்தா இப்போ தான் முளைச்சிருக்கு. ரெண்டு இலையில இருக்குது. ஒரு அஞ்சாறு தூருக்கு மேலே போட்டு விட்ருந்தேன். இந்த மழைக்கு முளைச்சிருக்கும். இனிமேல் தான் முளைச்சி வரும். நம்ம டப்பாவிலே ஊற்றி வளர்த்த மலையடியிலேருந்து தண்ணி கொண்டாந்து டப்பாவில் மட்டும் கொண்டாந்து வளர்த்த நம்மளோட புடலந்தூர் தக்காளி செடி. இது வந்து உளுந்தஞ்செடி.
உளுந்து பூரா காய்ச்சிருச்சு ஓரளவுக்கு. மழை இல்லாத காரணத்தினால தான் அது வந்து இவ்வளோ நாள் சுரிச்சிக்கிட்டே கிடந்தது. மழை இருந்துருந்துச்சுன்னா இந்நேரம் நெத்து எடுக்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கும். இந்த இது என்னென்னு யாருக்காவது தெரியுமா? சுண்ணாம்பு கீரை. நம்ம காட்டில் விளையக்கூடிய சுண்ணாம்பு கீரை அப்படி தான் இருக்கும் சமையலுக்கு. எல்லாரும் இந்த கீரை சாப்பிட்ருக்க மாட்டாங்க. கிராமத்தில் உள்ள மக்களுக்கு மட்டும்தான் இது வந்து இது வந்து பெரும்பகுதி கடைகளுக்கு வியாபாரத்துக்கு வராது. சுண்ணாம்பு சத்து நிறைந்த சுண்ணாம்பு கீரை. இந்த வாரத்தில் இது பண்ணிடும், உளுந்து நெத்து எடுத்துடலாம். இந்த பாருங்க, இங்கே ஆள் காவலுக்கு இருந்துமே வந்து கிளி வந்து கொறிச்சிருக்கு பாருங்க உளுந்தங்காய. இந்த தரையில் கிடக்கா, இது பூரா கிளி கொறிச்சது. எப்படி ஏறி இருக்கு பாருங்க. கிளி எல்லாத்தையுமே போட்டு தள்ளிடுச்சு. ஆள் இருந்தும் அது வந்து சொல்லு பேச்சு கேட்கலையே. இங்கே பாருங்களேன், எவ்வளோ காய் அப்படியே கொறிச்சு கீழே கிடக்குன்னு பாருங்க. இது எல்லாமே கிளி பார்க்குற வேலை. ஆளுக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்படி இருந்தும் அது வந்து வந்து தின்னுட்டு போகுது. இந்த சைடு தட்டைப்பயிறு, தட்டைப்பயிறு நல்லா அந்த ஈரத்துக்கு ஜில்லுன்னு பூத்து பிஞ்சு இறங்கிருச்சு. அடுத்த வாரத்துல எல்லாம் வந்து காய் தரமாக காய்ச்சிரும். அவ்வளோதான் சொந்தங்களே, இதுதான் விவசாயத்தோட இன்றைய நிலைமை. இன்றைக்கான நம்மளோட பதிவு. விவசாய சொந்தங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த குப்பையில் ஒரு தக்காளி செடி ஒன்று இருக்கு பாருங்க, நல்லா இருக்குது செடி, பூத்துருச்சு. ஓகே, இங்கே பாருங்களே, கிளி உடைச்சிருக்க உடைய. ஆள் காவலுக்கு இருந்துமே வந்து கிளி இந்த போடு போடுதுன்னா அப்புறம் என்னதான் பண்ணுறது? எப்படித்தான் நம்ம விவசாயம் பண்ணி எடுக்கிறது? நன்றி விவசாய சொந்தங்களே. ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.